அன்புக்குரியவர்களே, காலை தியானத்திலே நாம் நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து நம்மை ஆராய்ந்து பார்க்க அவர் விரும்புகிறார். அநேகருடைய கேள்வி, நான் ஆண்டவருக்குள் தான் இருக்கிறேனா? நான் இயேசுவின் பிள்ளைதானா? நான் ரட்சிக்கப்பட்டது உண்மைதானா? அப்படிங்கிற ஒரு கேள்விகள் பல நேரங்களில் வருது. அதற்கு பவுல் அப்போஸ்தலன் கொரிந்து சபைக்கு எழுதின கடிதத்திலே மிக அழகான பதிலை தருகிறார். முதலாவது அவர் என்ன சொல்லுகிறார்? நமக்குள்ளே வாக்குவாதங்களும் பொறாமைகளும் பேதகங்களும் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம். பொறாமையும் வாக்குவாதமும் பேதகங்களும் உங்களுக்குள் இருக்கிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாய் இருந்து மனுஷ மார்க்கமாய் நடக்கிறீர்கள் அல்லவா? ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொருவன் நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடியால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்கள் அல்லவா? என்றைக்கு ஒரு சபையில ரெண்டு அணிகளாய் பிரிந்து நான் பவுல் அணியை சேர்ந்தவன், நான் அப்பல்லோ அணியை சேர்ந்தவன் என்று பாகுபாடும் வேறுபாடும் என்றைக்கு திருச்சபைக்குள் வருகிறதோ அவர்கள் எல்லாருமே மாம்சத்துக்குரியவர்கள். அவர்கள் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை. அவர்கள் இன்னும் இயேசுநாதரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளவில்லை. சபைக்குள்ளே சண்டைகளும் பொறாமைகளும் பேதகங்களும் வாக்குவாதங்களும். அப்ப நம்ம மாம்சத்துக்குரியவர்களா ஆவிக்குரியவர்களா? வெகு தெளிவாய் நாம் நம்மை ஆராய்ந்து கொள்ள முடியும். நான் மாம்சத்துக்குரியவனாய் வாழ விரும்புகிறேனா, ஆவிக்குரியவனாய் வாழ விரும்புகிறேன்? மாம்சத்துக்குரியவனாய் இருக்கிறேனா இல்லையா என்று நான் என்னையே ஆராய்ந்து பார்க்கலாம். என்னுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? பவுல் அப்பல்லோ ரெண்டு பேரும் நல்ல ஊழியர்கள். அவர்கள் நல்ல ஊழியர்களாய் இருந்தாலும் அவர்கள் நான் இவனை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன் என்று பாகுபாடு என்னைக்கு வருதோ அன்றைக்கு பவுல் அப்பல்லோ பிரச்சனை இல்லை. ஆனால் இங்க இருக்கிற இப்படி பாகுபாடு பார்க்கிறவர்கள் அவர்கள் இன்னும் ஆவிக்குரியவர்கள் அல்ல, மாம்சத்துக்குரியவர்கள்.
கொரிந்து சபையிலேயே மாம்சத்துக்குரியவர்கள் இருந்தார். நாம் இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, நான் மாம்சத்துக்குரியவனா ஆவிக்குரியவனா என்று நாம் நம்மை ஆராய்ந்து நிதானித்து பார்ப்போம். இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆவிக்குரியவர்களாக உம்முடையவர்களாக வாழ விரும்புகிறோம். காலையிலே மாம்சீகத்துக்கு அடுத்த காரியம், பிரிவினைகள், பொறாமைகள், வாக்குவாதங்கள், பேதகங்கள் எங்களுக்குள்ளே இருந்துமானால் முற்றிலுமாய் எங்களை மாற்றும், கழுவும், அதிலிருந்து நாங்கள் விடுபட உதவி செய்யும். இந்த நாளுக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் எங்களை ஆசீர்வதித்து நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென். ஆமென்.